கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெறுவதற்கு நமக்கு தேவையான காரியங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்ப்பதற்கு முன்பாக நாம் வெற்றி பெறுவதற்கு நம் வாழ்க்கையிலே தேவையான மூன்று காரியங்களை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நாம் வெற்றி பெறுவதற்கு முதலாவது நமக்கு தேவை தரிசனம், ரெண்டாவது நமக்கு தேவை விசுவாசம், மூன்றாவது நமக்கு தேவை செயல்பாடு. இதை ஆங்கிலத்தில் விஷன், ஃபெய்த், ஆக்ஷன் என்று சொல்வார்கள். இந்த மூன்றும் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு வெற்றிகரமாக அமையும். சாலமோன் எழுதும்போது நீதிமொழிகள் 29:18 அவர் கூறும்போது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று எழுதியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு தரிசனம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை அது அழிந்து போகிறதாக காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நோக்கம் இல்லாமல், நம்முடைய வாழ்க்கையில ஒரு திட்டம் இல்லாமல், நம் வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் நாம் வாழ வேண்டியிருக்கும். அதை தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள் என்று எழுதியிருக்கிறது. எபிரேய மொழியில் இந்த சீர்கெட்டு போகிறார்கள் என்ற வார்த்தை அழிந்து போகிறார்கள் அல்லது அவர்கள் ஒழுங்கின்மையாக வாழ்கிறார்கள், அவருடைய சுயபலத்திலே வாழ்கிறார்கள், சுயத்தை சார்ந்து வாழ்கிறார்கள் என்று பொருள்படும். மக்கள் அவருடைய வாழ்க்கையை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து வருவார்கள். தரிசனம் இல்லை என்றால் அவருடைய வாழ்க்கை ஒரு அழிவின் பாதையை நோக்கி போவதாக, ஒழுக்கமற்றதாக, கட்டுப்பாடற்றதாக அது காணப்படும். இந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு நம் ஆண்டவரின் வழிகாட்டுதலும் தேவனின் வழிகாட்டுதல் நமக்கு அவசியமாக இருக்கிறது. தேவ தரிசனத்தை நிறைவேற்ற தேவனுடைய வழிகாட்டுதல் நமக்கு தேவை. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்களை வைத்து பார்க்கிறோம். ஆனால் தரிசனம் என்பது கண்களை வைத்து அல்ல, நம்முடைய இருதயத்தை வைத்து நாம் பார்க்கிறோம். இருதயம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்ப்பது தான் தரிசனம். இதை இன்சைட் அல்லது ஃபோர்சைட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தேவனிடத்திலிருந்து வரும் இந்த தரிசனம் அவருடைய திட்டத்தை நம்முடைய இருதயத்திலே அது எழுதுகிறதாக இருக்கிறது. தரிசனம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் ஒரு நோக்கம் இல்லாமல், அவர்கள் வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் வாழ்கிறார்கள். நம்முடைய கண்கள் உடலின் ஜன்னலாக இருக்கிறது என்று இயேசு மத்தேயு 6:22 கூறியிருக்கிறார்.
பவுல் எபேசியருக்கு எழுதும்போது நீங்கள் பிரகாசமுள்ள மனக்கண்களை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று எபேசியர் 1:18 எழுதியிருக்கிறார். நாம் கண்களால் காண்கிறோம், ஆனால் உண்மை என்னவென்றால் நம்முடைய இருதயத்தினாலே நாம் பார்க்கிறோம். Perspective is from the heart. So உங்களுடைய இருதயம், அதனால் உங்களுடைய இருதயத்தை நாம் எல்லா பலத்தோடும் நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்கள் தரிசனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இதுதான் முதலாவது ரகசியமாக இருக்கிறது. தரிசனமுடையவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் எதை நோக்கி பிரயாணிக்கிறார்கள் என்று அவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். அவர்கள் பிரயாணிப்பது மட்டுமல்ல, அவர்களோடு கூட மற்றவர்களும் இந்த பிரயாணத்தில் சேர்த்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய வழிகாட்டுதலின் பேரில், ஆண்டவர் அவர்களுக்கு வழிகாட்டுதலின் பேரில் தரிசனத்தை நிறைவேற்ற அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை திட்டமிடுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரா? உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தரிசனம் இருக்குதா? வேதாகமம் 2 கொரிந்தியர் 5:7 5:6 நம்ம இப்படி வாசிக்கிறோம், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவை, வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நமக்கு தேவை விசுவாசம். ஆம், உங்கள் வாழ்க்கையிலே தரிசனம் இருக்கலாம், ஆனால் அந்த தரிசனத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். உன் சந்ததியை நான் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தரிசனம் இருக்கலாம், ஆனால் நாம் அந்த தரிசனத்தை விசுவாசிக்கிறோமா? அதை நாம் விசுவாசிக்க முடியும். நீங்கள் விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியமாக இருக்கிறது. நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான் என்று எபிரேயர் 10:38 நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அதனால் விசுவாசம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் விசுவாசித்து வாழ்வது என்பது தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை விசுவாசிப்பது என்பதாகும். நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசமே நம்முடைய மூலாதாரமாக இருக்கட்டும். நம்பிக்கை நமக்கு இருக்கட்டும். தேவன் இயேசு சொன்னார் மார்க் 11:22 நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருங்கள் என்று. நம்பிக்கையுடையவர்களாக இருக்கும்போது நாம் புயலின் போதும் நாம் நம் சமாதானத்தோடு இருக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில இப்பொழுது பிரச்சனையாக இருக்கிறதா?
புயல் போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? நீங்கள் விசுவாசியுங்கள். அந்த காரியம் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே அது ஒரு கலைந்து போகிற மேகத்தை போல அந்த காரியம் உங்களை விட்டு கலைந்து போகும். உங்கள் வாழ்க்கையில தரிசனம், கர்த்தர் தரிசனத்தை கொடுத்திருந்தால், வாக்குகளை கொடுத்திருந்தால் அதை நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். நம்மை அழைத்தவர் அவர் உண்மையுள்ளவர். உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆகும். நீங்கள் உங்கள் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் பேரிலே நீங்கள் நம்பிக்கையாயிருங்கள். மூன்றாவது காரியம் நமக்கு தேவை செயல்பாடு. நம்முடைய வாழ்க்கையிலே தரிசனம் நமக்கு இருக்கலாம், விசுவாசம் நமக்கு இருக்கலாம், ஆனால் நாம் அதை செயல்படுத்த வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. வெறும் நான் ஒரு காரை நான் வாங்கி விடுவேன் என்று நாம் சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வாங்குவதற்காக நாம் பணம் சேர்க்க வேண்டும். அதற்கு தேவையான காரியங்களை நாம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கு தேவையான ஓட்டுநர் உரிமையை நாம் வாங்க வேண்டும். நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த தரிசனத்தின் மீது நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தரிசனம் நிறைவேறும் நம்முடைய வாழ்க்கையில். யோசுவாவை நீங்கள் பாருங்கள். யோசுவா தேவனுடைய வார்த்தையை நம்பி செயல்பட்டதால் அவன் எரிகோ நகரத்தின் சுவர்கள் இடிந்து விழுந்தது. யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் 6 நாட்கள் அந்த நகரத்தை சுற்றி வாருங்கள். நீங்கள் எக்காளம் ஊதுங்கள், மக்கள் அனைவரும் ஆர்ப்பரியுங்கள் 7வது நாளில் என்று சொன்னபோது, அதை செய்யும்போது அந்த சுவர் இடிந்து விழும், எரிகோ சுவர் இடிந்து விழும் என்று கூறினார். யோசுவா அதை விசுவாசித்தான். இஸ்ரவேல் தேசத்தாரும் இஸ்ரவேல் மக்களும் அதை விசுவாசித்து ஆண்டவர் கூறியதை செய்தார்கள். அதனால் அவர்கள் செயல்பட்டதினால் அவர்கள் எரிகோ சுவர் இடிந்து விழுந்தது. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் செயல்படும் போது, நீங்கள் காலை எடுத்து முன்பாக வைக்கும்போது யோர்தானில் வழி பிறக்கும். அதனால் உங்களுடைய தரிசனம் இருக்கலாம், அதை விசுவாசித்து நீங்கள் அந்த தரிசனத்தின் மேல் செயல்படும்படியாக உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள். எலியாவிடம் ஆண்டவர் சாரிபாத்திற்கு சென்று சாரிபாத் விதவை வீட்டில் தங்கும்படியாக அவர் சொன்னார். அந்த விதவையிடம், சாரிபாத் விதவையிடம் எலியா அந்த ரொட்டியையும் இருக்கிற கொஞ்சம் மாவையும் அவருக்கு ரொட்டி செய்து எடுத்து வரும்படி கூறினார். அந்த விதவையும் அதை விசுவாசித்து கொண்டு வந்தபோது மாவும் எண்ணெயும் ஒரு நாளும் குறைந்து போகவில்லை. நாம் விசுவாசித்து செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நாம் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். யாக்கோபு 2:14-17 நம்ம வாசிக்கும் போது கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஒருவேளை நமக்கு விசுவாசம் இருக்கலாம், ஆனால் நம்மிடம் அதற்கேற்ற அந்த விசுவாசத்திற்கு ஏற்ற கிரியை இல்லை என்றால் நம் வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியாது. நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நான் இதை விசுவாசிக்கிறேன், தேவன் இதை எனக்கு செய்வார் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அவர் சொன்னதின் மீது நாம் விசுவாசத்தோடு செயல்படுகிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தரிசனம் இருக்கலாம், விசுவாசம் இருக்கலாம், ஆனால் நாம் அதில் செயல்படுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளில் நாம் நமக்கு தேவையான காரியங்களை நாம் பார்த்தோம். நம் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு மூன்று காரியங்கள் நமக்கு தேவை. ஒன்று தரிசனம், ரெண்டாவது நமக்கு தேவை விசுவாசம், மூன்றாவது நமக்கு தேவை செயல்பாடு. இது மூன்றும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை நம்புங்கள், இயேசுவை நம்புங்கள். ஒருவேளை நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் இந்த நாளில் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அது வெற்றியாக மாறும். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நாளில் கூட ஆண்டவரே, வெற்றியின் ரகசியத்தை நான் இந்த ஜனங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். வெற்றியின் ரகசியம் அது தரிசனத்தில் இருக்கிறது. வெற்றியின் ரகசியம் அது விசுவாசத்தில் இருக்கிறது. வெற்றியின் ரகசியம் அது செயல்பாடில் இருக்கிறது. ஆண்டவரே, இது மூன்று காரியங்களையும் நாங்கள் எங்கள் இருதயத்திலே அதை உள்வாங்கி எங்கள் வாழ்க்கையிலே அதை செயல்படுத்தி நாங்கள் வெற்றியாக மாற்ற எங்கள் கிரியை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வெற்றியை தந்து ஒரு ஆசீர்வாதத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை தோல்வியின் விளிம்பில், தோல்வியிலே அவள் தொழிலில், ஒருவேளை அவளுடைய படிப்பிலே அவள் தோல்வியை சந்தித்திருந்தால் கர்த்தாவே, அவள் வாழ்க்கையிலே நீர் இந்த மூன்று காரியங்களையும் அவள் அபியாசப்படுத்தி அவள் வெற்றியை சுதந்திரிக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.